நேற்றைய தினம் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் உள்ள சிறு சிறு பிரச்சனைகளை சரி செய்யாமல் அவசர அவசரமாக முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்ததால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியதற்கு, கிளாம்பாக்கத்தில் சிறு சிறு பிரச்சனைகளில் பெரிய பிரச்சனைகள் இருந்தன, அவை எல்லாவற்றையும் நாங்கள் தீர்த்து வைத்துவிட்டு தான் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதாக முதல்வர் ஸ்டாலின் பதிலளித்தது குறித்து கருத்து தெரிவித்த Savukku Shankar, நம்ம அத்தனை பேருக்கும் கிளாம்பாக்கத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும், ஆனால் பஸ் ஸ்டாண்டு சிறப்பாக நடக்குதுன்னு முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு. இதை கொஞ்சமும் தயக்கம் இல்லாமல் சொல்றாருன்னா நாட்டில் என்ன நடக்குதுன்னு இவருக்கு சுத்தமாக தெரியல. அமைச்சர்கள் என்ன பண்றாங்க, அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னு துளியும் இவருக்கு ஐடியா இல்லை. சுத்தி இருக்கவங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறாரு, எதை எழுதி கொடுத்தாலும் அப்படியே படிக்கிறாரு. இவரை வைத்து இவர் குடும்பம் மட்டும் இல்லாமல் சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் கொள்ளையடிக்கின்றனர். நாட்டில் என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் ஆட்சி செய்யும் இத்தகைய பொம்மை முதல்வர் தமிழகத்துக்கு மிக பெரும் ஆபத்து என முதல்வர் ஸ்டாலினை நாரடித்துள்ளார். கோயம்பேடு பேருந்து நிலையத்தை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு மாற்றியதை Dmk அரசு கைவிடவில்லை என்றால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் முதல்வர் ஸ்டாலின் பெரும் அடி வாங்குவார் என்றும், தேர்தலுக்கு ஓட்டு போட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சென்று சொந்த ஊருக்கு செல்பவர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என Savukku Shankar விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.